குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் ஆயுள் பரீட்சை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எழுநூற்றி எழுபத்தி நான்கு. உயிர்ப்பு நீண்டால் ஆயுள் குறையும், உயிர்ப்பு குறைந்தால் ஆயுள் நீளும். ஏறிய ஆறினில் எண்பது சென்றிடும், தேறிய ஏழில் சிறக்கும் வகை எண்ணில் ஆறு ஒரு பத்தாய் அமர்ந்த இரண்டையும் தேறியே நின்று தெளியுவ்வகையே. ஏறிய ஆறு அப்படின்னா மூச்சு வெளிப்படுவது ஆறு விரல் அளவு. எண்பது சென்றிடும் அப்படின்னா எண்பது ஆண்டுகள் வாழ்வு கிட்டும். ஆறு ஒரு பத்தாய் அமர்ந்த இரண்டு அப்படின்னா அறுபத்து இரண்டு. மூச்சு ஆறு விரற்கடை அளவு வெளியேறினால் எண்பது ஆண்டுகள் வரை வாழலாம். ஏழு விரல் அளவு மூச்சு வெளிப்படுவதை எண்ணினால் வாழ்நாள் அறுபத்து இரண்டாய் அமைந்ததையும் ஆராய்ந்து நின்று இப்படி தெளிவாயாக. பாடல் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து. ஐம்பது முப்பது ஆண்டுகள் வாழ்பவரின் மூச்சு அளவுகள் இவ்வகை எட்டும் இடம் பெற ஓடிடில் அவ்வகை ஐம்பதே என்ன அறியலாம். செவ்வகை ஒன்பதும் சேரவே நின்றிடின் முவ்வகையாம் அது முப்பத்து மூன்றே. எட்டு அப்படின்னா எட்டு விரற்கடை, ஐம்பதே என்ன அப்படின்னா ஐம்பதே ஆண்டுகள் ஆகும். ஒன்பது அப்படின்னா ஒன்பது விரற்கடை, முவ்வகை அப்படின்னா மூத்து அழியும் காலம். எட்டு விரற்கடை அளவு மூச்சு நீண்டு இயங்குமானால் அவ்வகையால் ஆயுள் ஐம்பது ஆண்டுகள் என உணரலாம். செம்மையாக ஒன்பது விரற்கிடை மூச்சு இயங்குமானால் மூத்து அழியும் காலம் முப்பத்து மூன்று ஆண்டுகள். பாடல் எழுநூற்றி எழுபத்தி ஆறு. இருபத்தெட்டு இருபத்தைந்து வாழ்பவரின் மூச்சு மும்மூன்றும் ஒன்றும் முடிவு உற நின்றிடில் என் மூன்றும் நாலும் இடவகையாய் நிற்கும். ஐமூன்றும் ஓடி அகலவே நின்றிடில் பன்மூன்றொடு ஈராறு பார்க்கலும் ஆமே. மும்மூன்றும் ஒன்றும் அப்படின்னா three into three plus one, அதாவது நைன் பிளஸ் ஒன் பத்து. எண் மூன்றும் நாலும் அப்படின்னா எட்டு பெருக்கல் மூணு பிளஸ் நாலு இருபத்தி நான்கு பிளஸ் நாலு மொத்தம் இருபத்தி எட்டு. ஐமூன்று அப்படின்னா பதினைந்து, பன்மூன்றோடு ஈராறு அப்படின்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள், அதாவது பதிமூணு பிளஸ் ரெண்டு இன்டூ ஆறு இருபத்தி ஐந்து. பத்து விரல்கடை அளவு மூச்சு முடிவு பெற நின்றால் இருபத்தி எட்டு ஆண்டுகள் வாழலாம். பதினைந்து விரற்கடை ஓடி நின்றால் இருபத்தைந்து ஆண்டுகள் வாழலாம். பாடல் எழுநூற்றி எழுபத்தி ஏழு. சீவனிடம் அக்னி கலையான சுழுமுனை விளங்குதல். பார்க்கலும் ஆகும் பகல் முப்பதும் ஆகில் ஆக்கலும் ஆகும் அவ் ஆறிரண்டு உள்ளிட்டு போக்கலும் ஆகும் புகழ் அற ஒன்று எனில் தேக்கலும் ஆகும் திய பத்தே. முப்பது அப்படின்னா முப்பது நாழிகை, ஆறிரண்டு அப்படின்னா பனிரெண்டு ராசிகளில் கதிரவன் உலவும், ஒன்று அப்படின்னா சுழுமுனை, பத்து அப்படின்னா அகர உகரம், அதாவது ஆ பிளஸ் ஓ, எட்டு பிளஸ் ரெண்டு பத்து. பகல் முப்பது நாழிகையும் கதிரவன் இல்லாத திங்கள் பகுதியில் சேர்ந்து நிற்பின் தலையினது ஈசான திக்கில் உணர்வை உதிக்க செய்யலாம். அப்போது சுழுமுனையில் மூச்சு போவதை சாதிக்கலாம். இதனால் அகர உகர என்ற இரு நாடிகளும் செம்மையுற்று பத்தான அக்கினி கலை விளங்கும். இதை பார்க்கவும் முடியும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.